ஆன்மீக வணக்கம் நண்பர்களே. குலதெய்வத்தின் சக்தியை அதிகரிப்பதற்கும் அதே சமயம் குலதெய்வத்தின் அருளை பெறுவதற்கும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் இது. இந்த பரிகாரத்தை வீட்டு பூஜை அறையில்தான் செய்ய வேண்டும். குடும்பத் தலைவர் அல்லது தலைவி தான் செய்ய வேண்டும். யார் இந்த பரிகாரத்தை செய்கிறார்களோ அவர்களுடைய ராசிக்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக பார்த்து இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். அவ்வாறு ராசி தெரியாது, சந்திராஷ்டமம் பார்க்க தெரியாது என்றால் ஆண் குலதெய்வத்தை வழிபடுபவர்களாக இருந்தால் அமாவாசை தினத்திலும், பெண் தெய்வத்தை வழிபடுபவர்களாக இருந்தால் பௌர்ணமி தினத்திலும் இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கலாம். தொடர்ந்து 27 நாட்கள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு புதிதாக ஒரு கண்ணாடி டம்ளர் வேண்டும். பரிகாரம் செய்யக்கூடிய நாளில் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு எப்பொழுதும் போல் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி பூஜை செய்து முடித்துவிட வேண்டும். இந்த பரிகாரத்தை பிரம்ம முகூர்த்த வேளையில்தான் செய்ய வேண்டும். பூஜையை நிறைவு செய்த பிறகு புதிதாக வாங்கிய டம்ளரை எடுத்து அதை சுத்தமாக கழுவிவிட்டு அது நிறைய சுத்தமான குடிக்கின்ற தண்ணீரை பிடித்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்திருப்போம் அல்லவா? அதற்கு முன்பாக ஒரு விரிப்பை விரித்து அதன் மேல் அமர்ந்து கொண்டு தீபத்தை பார்த்தவாறு இடது கையில் அந்த டம்ளரை வைத்துக் கொண்டு வலது கையால் அந்த டம்ளரை மூடிவிட வேண்டும். உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை 27 முறை நிறுத்தி நிதானமாக மனதார உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரித்து முடித்த பிறகு இந்த தண்ணீரை குடித்து விட வேண்டும். இப்படி தண்ணீரை வைத்து குலதெய்வத்தின் பெயரை உச்சரிக்கும் பொழுது அந்த பெயருக்குரிய சக்தியானது அந்த தண்ணீரில் இறங்கும். ஏனென்றால் தண்ணீருக்கு ஈர்ப்பு சக்தி அதிகம். அந்த தண்ணீரை நாம் குடிப்பதன் மூலம் குலதெய்வத்தின் சக்தியை நம்மால் உணர முடியும். இந்த முறையில் தொடர்ந்து 27 நாட்கள் செய்து வர கண்டிப்பான முறையில் குலதெய்வத்தின் சக்தி நம்முடனும் நம் வீட்டிலும் நிரந்தரமாக நிலைத்திருக்கும். நண்பர்களே, இது போன்று ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.